Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இயற்கையின் வழியில் யாருமே குறுக்க போகவும் முடியாது, அதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. இதையெல்லாம் உணர்த்தும் விதமாக மாறி வரக்கூடிய காலநிலை மாற்றத்தாலும் சமீப நாட்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடர்களை சிக்கி பல ஊர்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்து காணாமல் போன சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கேரள பெருந்துயரில் 400ஐ நெருங்கும் பலி எண்ணிக்கை. கேரளாவை தொடர்ந்து தமிழகத்திற்கு காத்திருக்கும் ஆபத்து. இயற்கை பேரழிவுக்கு மனிதனின் பேராசை காரணமா?
கடவுளின் தேசம்னு அழைக்கப்படக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் மாநிலமான கேரள வயநாட்டில் கடந்த 30ஆம் தேதி அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை, மேப்பாடி, சூரல்மலை, வைத்திரி, வெள்ளேரிமலை, பொத்துக்கலு உள்ளிட்ட கிராமங்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்து போன பயங்கரமான நிகழ்வின் பின்னணியை இப்போ பார்க்கலாம்.
நம் நாட்டிலேயே இயற்கை வளம் கொஞ்சம் அதி அற்புதமான இயற்கை காட்சிகள் அடங்கிய மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் ஒரு மாநிலம்தான் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளா. இயற்கையின் மடியில் அமைந்திருக்கும் அந்த மாநிலத்தின் அழகில் மயங்காதவர்கள் யாரும் இல்லை என்றே கூறலாம். இதனால் அங்கு சுற்றுலா செல்பவர்களின் எண்ணிக்கை ஏராளம். தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளம் எந்த அளவிற்கு அழகோ அந்த அளவிற்கு ஆபத்தானதும் கூட என்பதை கடந்த வாரத்தில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவு அனைவருக்கும் உணர்த்தியது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஒவ்வொரு வருடமும் நிலச்சரிவுகள், பெருவெள்ளம் போன்ற பேரிடர்கள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றுதான் என்றாலும் கேரளாவின் இடுக்கி, வயநாடு போன்ற மாவட்டங்கள் இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டு வந்தன. அப்படித்தான் கடந்த வாரத்தில் கொட்டி தீர்த்த தென்மேற்கு பருவமழையின் காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் வயநாட்டில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை, நூல்புழா பகுதிகள் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் 30ஆம் தேதி இரவோடு இரவாக அப்படியே மண்ணோடு மண்ணாகி போயின. முண்டக்கை பகுதியில் தேயிலை தோட்டத்தில் உள்ள குடியிருப்புகளில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த நிலையில் அந்த குடியிருப்புகள் அனைத்தும் அடித்துச் செல்லப்பட்டன.
இதனால் அந்த இரவில் உறங்கிக் கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தூக்கத்திலேயே மண்ணோடு மண்ணாகினர். மேலும் அங்குள்ள வீடுகள், கடைகள், பள்ளிகள் உள்ளிட்ட கட்டடங்கள் மண்ணுக்குள் புதைந்து போயின. அடுத்த நாள் விடிந்த பொழுது அங்கு அப்படி சில இடங்கள் இருந்தது என்பதே தெரியாத அளவிற்கு இயற்கை அங்கு கோர தாண்டவமாடி இருந்தது. இதைக் கண்டு நாடே அதிர்ச்சியில் உறைந்து போனது. கேரள மாநிலத்தில் இதுவரை நடந்த சம்பவத்திலேயே மிகவும் பெரிய நிலச்சரிவான இந்த சம்பவத்தில் சிக்கி ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயிருந்தனர். எங்கு பார்த்தாலும் மனித சடலங்கள் காணப்பட்டன. இதனால் முண்டக்கை, அட்டமலை, குன்னம் போன்ற பகுதிகளில் அனைத்து சாலைகளும் துண்டிக்கப்பட்டு கிராமங்கள் தனித்து விடப்பட்டன. இதனால் மீட்புக் குழுவினர் உடனடியாக வருவதற்கும் மண்ணில் புதைந்தவர்களை மீட்பதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்தன. மேலும் பாலம் இல்லாததால் மீட்பு பணிக்கான உபகரணங்கள், நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்ல முடியாமல் போனதால் அவசர தேவை காரணமாக இராணுவத்தினர் அந்த இடத்தில் பெய்லி எனப்படும் தற்காலிக பாலத்தை அமைத்தனர்.
ஜூலை 30ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை அடுத்தடுத்து நிகழ்ந்த இந்த நிலச்சரிவில் தூங்கிக்கிட்டு இருந்த மக்கள் மண்ணோடு மண்ணா புதையுண்டாங்க. 3 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கடுமையான பாதிப்புகளை சந்திச்சிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் மீட்பு பணிகளை பற்றி இப்போ பார்க்கலாம்.
மீட்புக் குழுவினர் உடனடியாக வருவதற்கும் மண்ணில் புதைந்தவர்களை மீட்பதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்தன. மேலும் பாலம் இல்லாததால் மீட்பு பணிக்கான உபகரணங்கள், நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்ல முடியாமல் போனதால் அவசர தேவை காரணமாக இராணுவத்தினர் அந்த இடத்தில் பெய்லி எனப்படும் தற்காலிக பாலத்தை அமைத்தனர்.
இந்த பாலம் கட்டப்பட்ட பின்னர்தான் ஆம்புலன்ஸ், மற்ற உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அந்த இடத்தை அடைய முடிந்ததோடு மீட்பு பணியும் துரிதமானது. இதற்காக நாட்டின் பல பகுதிகளில் இருந்து இராணுவத்தினரும் மீட்பு படையினரும் அங்கு குவிந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அதில் அன்று காலை முதலே மண்ணை தோண்ட தோண்ட வந்த சடலங்களின் எண்ணிக்கை 200 கடந்தன. மேலும் அந்த பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட முகாம்கள் அமைக்கப்பட்டு 8000த்திற்கும் மேல் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டனர். ஏராளமானோர் காணாமல் போன சொந்தங்களை தேடி அலைந்து கொண்டிருந்த காட்சிகள் காண்போரை கலங்க செய்தது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிகழ்ந்த இந்த இயற்கை பேரழிவால் கதிகலங்கி போன அம்மாநில முதல்வர் நிலச்சரிவு சேதங்களை மதிப்பிட 5 அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைத்து பாதிப்பு ஏற்பட்ட இடத்திற்கு சென்று சேதங்களை மதிப்பிட்டனர். நிவாரண உதவியாக தமிழ்நாடு 5 கோடி ரூபாயும் சிக்கிம் மாநில அரசு 2 கோடி ரூபாயும் நிதி அளித்தது. இந்நிலையில் மத்திய அரசு பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து ரூபாய் 2 லட்சம் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு வழங்கப்படும், காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தது. மேலும் சம்பவ இடத்திற்கு ராகுல் காந்தி நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
I feel how I felt when my father died. That I've seen so many people. I remember what I felt when my father died. And here people have not just lost a father. They've lost the whole family, entire family, brother, sister, mother, father. So I know what I felt, and this is much worse than that. And it's not one person who's feeling it, it's thousands of people who are feeling it. So it's very, very sad. And I think we all owe these people respect, affection, and we should all be standing with them. And I'm very proud that a lot of people are standing with the people of Wayanad. In fact, the whole nation's attention is towards Wayanad, and I'm sure that the whole nation is going to help the people of Wayanad. Thank you very much.
இந்திய ராணுவத்தின் ஒரு பிரிவான பிராந்திய ராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னலாக உள்ள மலையாள நடிகர் மோகன்லாலும் சூரல்மலை, முண்டக்கை, புரிஞ்சிமட்டம் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டதோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை கட்டிக் கொடுக்கும் விதமாக அறக்கட்டளை சார்பாக 3 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று கூறினார். அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் தன்னார்வலர்களும் கூட அங்கு வந்து குவிந்தனர்.
എനിക്ക് പറയാനുള്ളത്, ഞാനുമായിട്ട് അസോസിയേറ്റ് ചെയ്യുന്ന ഞങ്ങളുടെ ഒരു ഫൗണ്ടേഷൻ ഉണ്ട്, വിശ്വശാന്തി ഫൗണ്ടേഷനാണ്. ഞാനത് ഇവിടുത്തെ പുനരധിവാസത്തിന് അല്ലെങ്കിൽ ഒരു എന്താണ് റീഹാബിലിറ്റേഷന് വേണ്ടിയിട്ട് ഇപ്പം നമ്മളൊരു 3 കോടി രൂപയാണ് കൊടുക്കാൻ തയ്യാറാകുന്നത്. തീർച്ചയായിട്ടും അത് കഴിഞ്ഞിട്ട് പിന്നെ അതിന്റെ സ്ഥിതിഗതികൾ നിരീക്ഷിച്ചതിന് ശേഷം വീണ്ടും ഇവർക്ക് എന്തെങ്കിലും പണത്തിന്റെ കാര്യങ്ങൾ ആവശ്യമുണ്ടെങ്കിൽ വിശ്വശാന്തി ഫൗണ്ടേഷൻ വീണ്ടും പണം കൊടുക്കുന്നതാണ്. അപ്പൊ നമ്മളൊരു 3 കോടി രൂപയുടെ ഒരു പ്രോജക്റ്റ്, ഒരു പുനരുദ്ധാരണ പ്രോജക്റ്റിന് ഞങ്ങളിപ്പം പിന്നെ എന്താണ് അനൗൺസ് ചെയ്യാണ് ഞങ്ങൾ ഇവിടെ വെച്ച് ചെയ്യാൻ.
ஜூலை 30ஆம் தேதியன்று இரவு ஏற்பட்ட நிலச்சரிவால் மோப்பாடி, சூரல்மலை, அட்டமலை, முண்டக்கை ஆகிய இடங்களில் சுமார் 400 பேர் வரை பலி வாங்கியது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போனதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து ஜூலை 23ஆம் தேதியே கேரள அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் கேரள அரசு அதை பொருட்படுத்தவில்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜூலை 31ஆம் தேதி தெரிவித்தார். ஆனால் அந்த குற்றச்சாட்டை கேரள முதல்வர் பினராயி விஜயன் மறுத்தார்.
23 जुलाई को केरल सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दी गई थी। 23 जुलाई को, 7 दिन पहले। फिर 24 को गई, फिर 25 को गई। 26 तारीख को मान्यवर ये कहा गया कि 20 सेंटीमीटर से ज्यादा वर्षा होगी, भारी वर्षा होगी, लैंडस्लाइड होने की संभावना है, मड भी रश होकर आ सकता है और लोग इसके अंदर दबकर मर भी सकते हैं। मैं कुछ कहना नहीं चाहता था मान्यवर, मगर भारत सरकार की अर्ली वार्निंग सिस्टम पर सवाल किए गए, इसलिए मैं कहता हूं please listen us, please listen us, मत चिल्लाइए, प्लीज रीड it. जो वार्निंग भेजा है उसको पढ़िए जरा।
Low possibility of occurrences of landslides. A few small landslide may occur. ഇതാണ് അന്ന് നമുക്ക് കിട്ടിയ മുന്നറിയിപ്പ്. ഇതൊന്നും കുറ്റപ്പെടുത്താൻ ഞാൻ പറയുന്നതല്ല കേട്ടോ. നമ്മളാണ് ഭയങ്കര കേമന്മാരെന്ന് പറയുമ്പോൾ ഇങ്ങനെയൊരു സംഭവം നമുക്ക് പറ്റിയിട്ടുണ്ട്. ഇതാണിതിൽ നമ്മൾ ആലോചിക്കേണ്ട കാര്യം. കേന്ദ്ര ഗവൺമെന്റും ഗൗരവമായി ആലോചിക്കേണ്ടതാണ്. കാലാവസ്ഥാ വ്യതിയാനത്തിന്റെ ഭാഗമായി വന്നുകൊണ്ടിരിക്കുന്ന ദുരന്തങ്ങൾ അത് പ്രതിരോധിക്കുന്നതിനാവശ്യമായ ഫലപ്രദമായ നടപടികളിലേക്കാണ് കടക്കേണ്ടത്.
கேரளாவில் இத்தனை உயிர்களை பலிவாங்கிய நிலச்சரிவு இப்படி தொடர்ச்சியாக ஏற்பட காரணம் என்ன? இதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியாதா? அல்லது இதனை தடுக்க ஏதாவது வழிகள், தொழில்நுட்பங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்தியாவில் இப்போதைய நிலவரப்படி இந்திய வானிலை ஆய்வு மையம், இந்திய நிலவியல் ஆய்வு மையம், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஆகியவை கனமழை குறித்தும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் பற்றியும் முன்கூட்டியே எச்சரிக்கைகளை வழங்கி வருகின்றன. ஆனால் அந்த முன்னறிவிப்புகள் துல்லியமாக இல்லை என்று வல்லுநர்களால் கூறப்படுகிறது. மழைப்பொழிவின் வரலாற்று பதிவுகள், நிகழ்நேர செயற்கைக்கோள் படங்கள், மலைச்சரிவுகளின் மண் பரப்பு ஆகியவற்றின் தரவுகளை வைத்து நிலச்சரிவுகளை கணிக்கும் நிலச்சரிவு முன்னறிவிப்பு அமைப்பை கடந்த ஜூலை மாதம் கொல்கத்தாவில் நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி துவக்கி வைத்தார். இந்த முன்னறிவிப்பு மையங்கள் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா முழுக்க நிலச்சரிவு குறித்த முன்னறிவிப்புகளை வழங்கத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிலும் நிலச்சரிவுகளை துல்லியமாக முன்கூட்டியே கணிப்பதில் சில சவால்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இந்தியாவில் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளை இந்திய நிலவியல் ஆய்வு மையம் அடையாளப்படுத்தி வரைபட தொகுப்பாக பதிவு செய்திருக்கிறது. இருப்பினும் குறிப்பாக எந்த நேரத்தில் எந்த இடத்தில் நிலச்சரிவு ஏற்படும் என்பதை கணிப்பது இந்தியாவை பொறுத்தவரை இன்னும் அந்த ஆய்வுகளும் தொழில்நுட்பங்களும் ஆரம்ப நிலையிலேயே இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த தொழில்நுட்பங்கள் ஆய்வு அளவில் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரை அவற்றை முழுமையாக புழக்கத்திற்கு கொண்டு வருவதில் சில சவால்கள் இருப்பதாக வல்லுநர்கள் குறிப்பிடும் நிலையில், நிலச்சரிவு ஏற்படுவதில் முக்கிய உடனடி காரணிகளாக இருப்பவை மழைப்பொழிவு, மண்ணின் ஈரப்பதம் ஆகிய இரண்டும் தான் என்பதால் இவற்றை கணித்து துல்லியமாக இந்த இடத்தில்தான் நிலச்சரிவு ஏற்பட போகிறது என்பதை அறுதியிட்டுச் சொல்வது என்பது சிக்கலான ஒன்றாகவே இருந்து வருகிறது. அதாவது முன்னறிவிப்பு அமைப்புகளால் மழைப்பொழிவு அளவை வைத்து வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் ஆபத்து இருப்பதாக முன்னறிவிக்க முடியும். ஆனால் துல்லியமாக எங்கே எந்த நேரத்தில் என சொல்லிவிட முடியாது என்பதே உண்மை.
நாட்டில் இருக்கவங்களுடைய ஒட்டுமொத்த பார்வையும் இப்போ கேரளாவின் வயநாட்டின் மீது இருக்கக்கூடிய நிலைமையில நாட்டில் வேறு சில இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் சேதங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கிடையில் வயநாட்டிற்கு அடுத்தபடியாக நீலகிரி இத்தகைய நிலச்சரிவு ஆபத்தில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்திருக்கின்றனர். அதன்படி 2 வாரங்களுக்கு முன் நீலகிரியில் பெய்த கனமழை மற்றும் அவலாஞ்சியில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளும் ஏற்பட்டிருந்தது. அதேபோல கர்நாடகத்தின் மங்களூரு பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற டேங்கர் லாரி, கார் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் மண்ணுக்குள் புதைந்தன. அதேபோல் கர்நாடக மாநிலத்தில் ஆசன், சக்லேஷ்பூர் பகுதியில் உள்ள தேயிலை மற்றும் காப்பி தோட்டங்கள் அமைந்திருக்கும் பகுதியிலும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதையடுத்து இமாச்சல பிரதேச மாநிலம் குல்லு, மண்டி மற்றும் சிம்லா பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொட்டி தீர்த்த கனமழையாலும் மேக வெடிப்பாலும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பல கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அதில் 60க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதோடு 6 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. அதில் ஒரு கிராமமே அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக மலை பிரதேசங்கள் பார்ப்பதற்கு ரம்மியமாகவும் பசுமையாகவும் காணப்பட்டாலும் அது மிகுந்த ஆபத்துக்களை கொண்டது என்பதால் மலைப்பகுதிகளில் வாழும் மக்கள் அவ்வப்பொழுது அந்த ஆபத்துக்களை சந்தித்து வருகின்றனர். ஆனால் அவர்களால் இது குறித்து முன்கூட்டியே தெரிந்து அங்கிருந்து வெளியேற முடிவதில்லை என்பதுதான் வேதனை. மேலும் கனமழை, நிலநடுக்கம் அல்லது எரிமலை வெடிப்பது போன்ற இயற்கை காரணங்களாலும் ஆக்கிரமிப்புகள், காடுகள் அழிப்பு, பயிர் முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற மனிதனால் உருவாக்கப்பட்ட பல்வேறு காரணிகளே நிலச்சரிவுகளுக்கு காரணமாகிவிடுகின்றன. அதில் கடந்த 40 வருடங்களில் 9000 சதுர கிலோமீட்டர் காடுகளை கேரளா இழந்திருக்கிறது. குறிப்பாக வயநாட்டில் தேயிலை, காஃபி மற்றும் ஏலக்காய் தோட்டங்கள் அதிகம் இருப்பதும் காரணமாக இருக்கலாம் என்பதே பலரது எண்ணமாக இருக்கிறது.
The plan day before yesterday we have it finalized. That means we have divided the entire area into 6 zones, and we authorize one senior officer for every zone. Under his leadership, every unit contains 40 members. That includes military, navy, fire force, NDRF, forest, fire and safety, etc., etc. Plus the local volunteers who are expert in the rescue activities. Our feeling is it is functioning as very perfectly and impressing model, and they are doing their best. Today also we are repeating that process, but adding some modern equipments also. With this, we hope we can get better result today also.
தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக நிலச்சரிவு ஏற்படுறது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான். அதே நேரத்தில் இன்றைக்கி சுற்றுலா போகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையின் பல பகுதிகளையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பும் கட்டுமானங்களும் காடுகள் அழிப்பும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மையை பாதித்து வலு இழக்க செய்கிறதுனால இது போன்ற இயற்கை சீற்றங்கள் நடக்கிறப்போ மனிதர்களின் வாழ்விடங்களும் மனித உயிர்களுக்கும் நினைத்து கூட பார்க்க முடியாத பேரிழப்புகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.